ஹாய், ஹலோ, வணக்கம். கலையின் காமெடியில் இன்று ஆடி மாதம் பிறந்தாச்சு. ஆடி மாதத்து நகைச்சுவைகளை பார்க்கலாமா? ஒரு வீட்டில் பொண்ணும் மாப்பிள்ளையும் வராங்க. அடடே, வாங்க மாப்பிள்ளை, என்ன திடீர்னு? வாமா வாமா. அத்தை, இது ஆடி மாதம் இல்லை, அதான் உங்கள் பொண்ணை உங்கள் வீட்டில் விட்டுட்டு போகலாம்னு. ஆடி மாதன்றது புதுசாக கல்யாணம் ஆனவங்களுக்கு தான் மாப்பிள்ளை, உங்களுக்கெல்லாம் அதெல்லாம் கிடையாது. அத்தை, இந்த ஒரு மாதம் நீங்கள் உங்கள் பொண்ணை இங்கே வச்சுருந்தீங்கன்னா நான் சந்தோஷமாக இருப்பேன் அத்தை. மாப்பிள்ளை, நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்கிறீங்களே, நான் சந்தோஷமாக இருக்க வேணாமா? ஒரு அம்மா பையனுக்கு கால் பண்ணுறாங்க. ஹலோ, சொல்லுமா, எப்படிடா இருக்க? நல்லா இருக்கேம்மா. என் மருமக நிம்மி எப்படிடா இருக்கா? என்னன்னே தெரியலடா, இப்போல்லாம் நிம்மியை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன்டா. அம்மா அம்மா, இருமா இருமா, திரும்பவும் சொல்லு. நிம்மியை, அதான் உன் பொண்டாட்டியை ரொம்ப மிஸ் பண்ணுறேன்டா. எப்போல்லாம் மிஸ் பண்ணுறம்மா? காலையில் பாத்திரம் தேய்க்கும்போது, மதியம் வீடு பெருக்கும்போது, சாயங்காலம் டீ போடும்போதுடா. தரகரே, மாப்பிள்ளைக்கு ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு பையன் இருக்கிற விஷயத்தை நீங்கள் ஏன் என்கிட்ட சொல்லலை? மாப்பிள்ளை பையன் அழகாக இருப்பான்னு முதல்லயே சொன்னேனே, நீங்கள் கவனிக்கலையா? அம்மா, இன்னும் சமைக்கலையா? சமைக்கலான்னு போனேன்டா. சரி, சோறு வடித்து சாப்பிட்றது நல்லதான்னு யூடியூப்பில் பார்த்தேன். அதில் பார்த்தா சோறு வடித்து சாப்பிட்டா சத்துலாம் போயிடும்னு சொன்னாங்க. சரின்னு குக்கர் வைக்கலாமான்னு யூடியூப்பில் பார்த்தேன். குக்கர் சோறுனாலே என்னென்ன வியாதி வரும்னு ஒரு பெரிய லிஸ்ட்டு போடுறான்டா. சரி, ஆக மொத்தம் இன்றைக்கி சமைக்கல. ஆமாண்டா, சரி சரி, நான் போய் கடையில் சாப்பாடு வாங்கிட்டு வரேன். இருடா இருடா, கடையில் சாப்பாடு வாங்குறது நல்லதா இல்லையான்னு யூடியூப் பார்த்து சொல்கிறேன். என்னங்க, இன்னைக்கு ஆடி மாதம் பிறகுது. நான் அம்மன் கோயிலுக்கு பொங்கல் வச்சு மாவிளக்கு போடுறேன்னு நேர்த்தி கடன் வச்சுருக்கேங்க. ஆமாண்டி, நான் கூட கல்யாணத்துக்கு முன்னாடி நல்ல பொண்டாட்டியாக கிடச்சா காணிக்கை போடுறேன்னு வேண்டிகிட்டு இருந்தேன். இன்னுமா செய்யலை நீங்கள்? ஆமாண்டி, செய்ய முடியல. என்னங்க இது, கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆகுது, சாமிக்கெல்லாம் நேர்த்தி கடனை அப்பப்போ சட்டு புட்டுன்னு செஞ்சிடணும், இல்லைன்னா சாமி குத்தம் ஆகிடும். அது எப்படி சாமி குத்தம் ஆகும்? நான் நல்ல பொண்டாட்டியாக கிடச்சா தானே காணிக்கை போடுறேன்னு வேண்டிகிட்டு இருந்தேன். சாரின்னு மனிதன் சொன்னால் சண்டை ஓவரு, சாரின்னு டாக்டர் சொன்னால் மனிதனே ஓவர். அட ஆமாம்ல, சிரிச்சிட்டே இருங்க, சந்தோஷமாக இருங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.